வணக்கம். Aadhi Jothi யின் இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து அஷ்டதிக்கு பந்தன பயிற்சி. அஷ்டதிக்கு பந்தன வகையிலே வந்து ஒரு பதினாறு வகையான அஷ்டதிக்கு பந்தன முறைகள் உண்டு. அதாவது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், சித்தர் வழி, விநாயகர் மற்றும் வந்து யட்ச யட்சியர்கள் வந்து கிங்கண கிங்கணியர்கள் வந்து யட்சினி, மோகினி, வேதாளம், பூதம் அப்படி வந்து அந்த வகையில் சார்ந்து வந்து ஒரு பதினாறு வகையான அஷ்டதிக்கு பாலர்கள் முதல் கொண்டு நவகிரகங்கள் முதல் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வகையான அஷ்ட திக்கு பந்தன முறைகள் உண்டு. அதில் வந்து நாம் வந்து அதில் ஒரு முறை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த முறை வந்து எப்படின்னு சொன்னால் கிங்கண கிங்கிணியர்கள் தான் இருக்கும். பழைய புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிங்கண கிங்கிணியர்கள் தான் இருக்கும். அது காலப்போக்கில் வந்து கிங்கள கிங்கிலியன், யமகிங்கிலியன், கிங்கிலியன் வர யமகிங்கிலியன் வர இதிலே பதிவு இருக்குது. அப்படி கிங்கிலியனோட ஒரு அஷ்டதிக்கு பந்தன முறைகள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதற்குண்டான முறைகள் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், தீட்சை வந்து வந்து கண்டிப்பாக வந்து தீட்சை வாங்கி வாங்கியிருக்கிறவங்க வந்து மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்கிட்ட தீட்சை வாங்கினாலும் சரி, இல்லை மற்றவர்களுக்கு தீட்சை நீங்கள் பக்கத்தில் இருக்க குருமார்கிட்ட வாங்கி செஞ்சிருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட வந்து இந்த பதிவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மந்திரமும் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். நம்மக்கிட்ட தீட்சை வாங்கி அஷ்டதிக்கு பந்தனம் இங்கே கட்டி கட்டி கொடுத்து அனுப்பிவிடுவோம். அந்த அஷ்டதிக்கு பந்தன தீட்சை கொடுத்து கட்டு கட்டி கொடுக்குறவங்களுக்கு வந்து இரண்டு வரி மந்திரம் மட்டும்தான் இருக்கும், மூல மந்திரம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வரி இருக்கும். நம்ம கிட்ட தீட்சை வாங்கி கொடுக்குறவங்ககிட்ட வந்து கொடுத்து அனுப்புகிறவங்களுக்கு வந்து ஒரு இரண்டு வரி மந்திரம் மட்டும்தான் அஷ்டதிக்கு பந்தன முறைகளில் வந்து இருக்கும். ஆகையினால் பக்கத்தில் குருமார்கிட்ட தீட்சை வாங்கிங்க. அப்படியும் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு விநாயகர் பூஜை ஒரு மூணு நாள், ஐந்து நாள், ஏழு நாள் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் வந்து ஏதாவது ஓதி அதற்கப்புறமா இந்த முறைகள் வந்து செஞ்சு நீங்களே வச்சுங்க. யா தீட்சை செய்ய வாங்கியிருக்கவங்க மட்டும்தான் மற்றவங்க செஞ்சு கொடுக்கணும். தீட்சை இல்லாதவர்கள் தனக்கு தானே செய்து வீட்டில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுக்குண்டான முறைகள் வந்து எட்டு எந்திரங்கள் அல்லது ஒரு நான்கு எந்திரங்கள், ஒரு மூணுக்கு மூணு எந்திரம் கொடுத்துருக்கேன். எந்திரம் பார்த்து எழுதிங்க, சாப நிவர்த்தி செய்யுங்க, அபிஷேகம் செய்யுங்க, உயிர் கொடுங்க. உயிர் கொடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை, அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்கள் வந்து பகலில் உச்சி வேளையில் அல்லது இரவில் ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். ஒரு நாளில் செஞ்சாலும் சரி, ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள் செஞ்சாலும் உங்களுக்கு சக்தி சக்திக்கு வந்து ஏற்ப வந்து நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். இதுக்கு வந்து படையல் என்ன அப்படின்னு சொன்னால் புழுங்கல் சாதம் செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்சால் முடிஞ்ச ரத்தம் வைங்க, கோழி ரத்தம் அல்லது ஆட்டு ரத்தம் அல்லது வந்து ஒரு ஒரு கருவாடு, அப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு வேக வச்ச முட்டைகள் வந்து படையல் உங்களுக்கு முடிஞ்ச அளவு அது மாதிரி ப படையல் வச்சு ஒரு கரு குங்குளியம், கருப்பு குங்குளியம் அதனுடைய புகை போட்டு தான் வந்து பூஜை வந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எந்திரத்தை எழுதி எந்திரத்துக்கு மேலே வந்து அஷ்டகர்மமை அல்லது வந்து சர்வதேவதா அவசியம் வந்து தடவி பூஜையை வந்து நீங்கள் தொடங்க. ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து பூஜை வந்து முடித்து விடுங்க. ஒரு நாளும் சரி, ரெண்டு நாளும், மூணு நாள் உங்களுக்கு விருப்பம் ஏற்ப அந்த முடித்து கொள்ளலாம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஒரு எந்திரமை வந்து சித்தி செய்து வீட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை எங்கள் வீட்டுக்கே நான் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு அல்லது எட்டு செஞ்சு நாலு மூலை அல்லது எட்டு மூலையில் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கொள்ளலாம். ஒன்று அல்லது நான்கு எட்டு. மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு நாலு அல்லது எட்டு தான் கொடுக்கணும். மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நாலு அல்லது எட்டு குடுவை கொடுக்கணும். நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும் இது. சரி, இதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு எட்டி குச்சி, கருங்காலி குச்சி, ஒரு சின்ன குடுவைக்குள்ளே மண் குடுவைக்குள்ளே வந்து ஒரு மூணுக்கு மூணு தகடில் எழுதி எட்டி குச்சி அல்லது வந்து எட்டி குச்சி, கருங்காலி குச்சி, கட்டுக்கொடி அல்லது அதுக்குண்டான தாமரை தாமரை வேர்கள் வந்து மணிமாலாம் வந்து தம்மனத்துக்குரிய தான், தம்மனத்துக்குரிய முறைகள் தான் அது வந்து. அதனுடைய எட்டு வகையான தம்மன மூலிகைகள் இருக்குது. அதில் வந்து எட்டு வகை மூலிகை வச்சாலும் சரி, அல்லது ஒன்று அல்லது ரெண்டு வகை மூலிகைகள் வைத்தாலும் சரி, ஏதாவது ஒரு மூலிகை வந்து கண்டிப்பாக வந்து தம்மன மூலிகை வேர்கள் வந்து வைக்கணும். சரி, வேறு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் எட்டி குச்சி கருங்காலி குச்சி வச்சாவே போதுமானது. இது கண்டிப்பாக வந்து அஷ்டக கர்மமை அல்லது சர்வதேவதசி வந்து தடவணும். இது கூடவே வந்து கோரோசனை விலை கொஞ்சம் அதிகம், முடிங்கிறவங்க வந்து வாங்கி வச்சுங்க. பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வந்து வைக்கணும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது கண்டிப்பாக அது கூட வந்து வைக்கணும். வச்சு ஒரு குடுவை மாதிரி வந்து கட்டிங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது குடுவை மாதிரி வந்து இதை கட்டி எட்டு முறை அல்லது நான்கு முறை பள்ளம் தோண்டி அது கூட வந்து கோமியத்தை தெளிக்கணும். கோமியம் தெளிக்கணும். இதாவது இந்த சித்தி செய்யும் போதே வந்து ஆயிரத்தெட்டு உரு கொடுத்த உடனே அது கோழியை அறுத்து அதே மாதிரி தகட்டுக்கு வந்து ரத்தத்தை கொடுக்கணும், பலி கொடுக்கணும். கொடுத்து கொடுத்த உடனே சித்தி ஆகிட சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இதே போல் தான் முறையை வந்து பயன்படுத்துங்க. வீட்டில் செஞ்சாலும் சரி, வெளியில் செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களே அவங்க வீட்டுக்கு போய் அங்கேயே செஞ்சு கொடுத்தாலும் சரி, அந்த வீட்டில் எதனா துஷ்ட செய்தி இந்த பூஜை செய்யும் போது அந்த வீட்டில் எதனா துஷ்ட செயல் இருந்தால் ஓடி போய்விடும். அல்லது உங்கள் வீட்டிலே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கின்னு போய் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். நாலு மூலை அல்லது எட்டு மூலையில் பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் வந்து முதல்ல வந்து ஒரு கோமியம் தெளித்து, அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி தெளித்து, உப்பு தண்ணி தெளித்து, மஞ்சள் தண்ணி தெளித்து, பன்னீர் கொஞ்சம் தெளித்து, அதில் வந்து முதல்ல வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி, அதற்கப்புறம் ஒரு வத்தி ஏற்றி காமிச்சு அந்த குடுவையில் கட்டி வச்சு மூடி அதுக்கு மேலே ரெண்டு வத்தி ஏற்றி வச்சிடணும். நாலு மூலையும் அக்னி மூலையில் ஆரம்பித்து ஈசான்ய மூலையில் வந்து முடிக்கணும். நாலு இடத்துல வச்சாலும் சரி, எட்டு இடத்துல வச்சாலும் சரி, இதுதான் வந்து முறை.
இதுதான் வந்து முறை. இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுங்க. இதுக்குண்டான மந்திரத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன். நம்மக்கிட்ட தீட்சை மறுபடியும் சொல்கிறேன், நம்மக்கிட்ட தீட்சை வந்து வாங்கி செய்கிறவங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு பத்து மந்திரம் வரும். தீட்சை வாங்கி செய்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இரண்டு வரி மந்திரம் மட்டும்தான் வரும். அவங்கள உட்கார வச்சு இந்த இடத்துல வந்து அக்னி கட்டு, அஷ்டத்துக்கு உண்டான அக்னி கட்டு கட்டி தான் கொடுத்து அனுப்புவோம். சரி, மந்திரத்தை வந்து பார்க்கலாம். படிக்கிற நல்லா தெளிவாக வந்து கேட்டுங்க.
ஹரி ஓம் படுபடி பட்சி பரமகண்ட சகல வில்லியும் சகல சூனியத்திற்கும் நாயகனாகிய பூதகிங்கிலியா உனோத கிங்கிலியா வீரகிங்கிலியா வினோத கிங்கிலியா இசக்கியை நெஞ்சை பிளந்து ஈரத்திலதமிட்டு அனுமான் வீரபத்ரன் சப்பானி சாமுண்டியை கட்டு ஐயன் பிடாரி கட்டு அஷ்டதிக்கு பாலர்களும் எட்டையும் கட்டு அதன் கீழ் அடங்கிய ஆடும் பேய் பாடும் பேய் வண்ணாரை பேய் எல்லாம் என் முகங்கான சகலபூத பிரேத பிசாசுகளெல்லாம் செப்பு குடத்தில் அடைத்து பரமபதம் மூன்றும் கல்லடுப்பாகி அக்னி பகவானை ஏவி எடுத்து அக்னி கடலிலே அலசி போடு ஈவு இரக்கம் பாராதே கிங்கிலியா ராஜகிங்கிலியா ஓம் பட்டு ஆம் பட்டு ஐயும் கிளியும் பட்டு ஓங்காளி ஓம்பிடாரி ஓம் நமச்சிவாய. மந்திரத்தை இன்னொரு திருப்பி பார்க்கலாம். ஹரி ஓம் படுபடு பட்சி பரமகண்ட சகல விழியும் சகல சூனியத்திற்கும் நாயகன பூதகிங்கிலிய புவனோத கிங்கிலிய வீரகிங்கிலிய வினோத கிங்கிலிய இசையை நெஞ்சை பிளந்து ஈரதிலதமிட்டு அனுமான் வீரபத்ரன் சப்பானி சாமுண்டியை கட்டு ஐயன் பிடாரி கட்டு அஷ்டதிக்கு பாலர் எட்டையும் கட்டு அதன் கீழ் அடங்கிய ஆடும் பேய் பாடும் பேய் வண்ணாரை பேய் எல்லாம் என் முகங்கான சகல புரோத பிசாசுகளெல்லாம் செப்புகளை அடைத்து பரமபதம் மூன்றும் கல்லடுப்பாகி அக்னி பகவானை ஏவிடித்து அக்னி கடலில் அலசி போடு ஈவு இரக்கம் பாராத கிங்கிலிய ராஜகிங்கிலிய ஓம்பட்டு ஆம்பட்டு ஐயும் கிளியும் பட்டு ஓம் காளி ஓம்பிடாரி ஓம் நமச்சிவாய. இதுதான் வந்து மந்திரம். ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து தீட்சை வாங்கி வந்து சேர்வனுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்க தேவையில்லை. இதில் வந்து இவ்வளோ பெரிய வந்து மந்திரமும் அதில் வந்து வராது. வெறும் இரண்டு வரி மந்திரம் மட்டும்தான் வரும் இதில். மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கும்போது வெறும் ஒரு நாலு தகடு அல்லது எட்டு தகடு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு நூற்றி எட்டு மட்டும் கொடுத்தால் போதுமானது. சித்தி செய்யும் போது மட்டும்தான் வந்து நம்மக்கிட்ட வந்து தீட்சை வாங்கி அக்னி கட்டு கட்டு நம்ம கொடுத்து அனுப்பும்போது வந்து மட்டும் ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்து சித்தி செய்தால் போதும். மற்றபடி வந்து யாருக்காவது செய்து கொடுக்கணும் என்றால் ஒரு நூற்றி எட்டு பண்ணி கொடுத்தாவே ஓதி கொடுத்தாவே போதுமானது.
சுத்தபத்தமாக இருந்து வந்து செய்யுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.